Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பாஸ்மதி ரைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாஸ்மதி ரைஸ் உதிரி உதிரியாகவும் அதே நேரத்தில் உடையாமலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்மதி ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் 1 கிலோ, அதாவது 1 கிலோ தான், 135 ரூபாய் தான் வாங்கியிருக்கேன். பாஸ்மதி ரைஸில் எந்த ஒரு வெரைட்டி ரைஸும் பாஸ்மதி ரைஸில் செஞ்சு சாப்பிட்டோம்னா நார்மல் ரைஸை விட பாஸ்மதி ரைஸில் டேஸ்டி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிடவும். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அளவில் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்க போகிறேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டதும் இந்த ரைஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சிடலாம். 20 மினிட்ஸ் தான் ஊற வைக்கணும், அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. இந்த அரிசி ஊறுற டைமிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் ஒரு 8 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நான் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தேனோ அதே டம்ளரில் தான் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் எந்த கப்பில் அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் தான் தண்ணியை எடுத்துக்கணும். இந்த மெஷர்மெண்ட்டு தான் ரொம்பவும் முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் தண்ணி கம்மியாக மட்டும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா சாதம் குழஞ்சி போயிடும், உதிரி உதிரியாக வராது. அதனால் அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம சாதம் வடிக்க ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நல்லா கொதித்த பின்னாடி தான் அரிசி போடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சதும் அரிசியும் போட்டுக்கிட்டேன். அரிசி போட்ட கையோடவே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப உதிரி உதிரியாக வரும். அதுக்காக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பாஸ்மதி ரைஸ் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் சிம்மில் வச்சுக்கலாம். கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்தா போதும். இப்போ பாருங்கள், 8 நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசி பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போது சாதம் வடிச்சிடலாம். சாதம் வடித்ததும் அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வடித்த சாதம் ஸ்டவ்வு மேலே வச்சு அதுக்கு மேலே சாதம் வடித்த கஞ்சி பாத்திரம் மேலே வச்சிடலாம். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக சாதத்தில் தண்ணி எதுவும் இல்லாமல் வரும். அப்போதான் அங்கே உதிரி உதிரியாகவும் வரும். இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா போதும். ஒரு 5 நிமிஷம் கூட தேவையில்லை, ஒரு 5 செகண்ட் வச்சுருந்தா போதும்.
இப்போது இந்த ரைஸை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதே பாத்திரத்தில் இருந்தால் அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய சூடு பார்த்திங்கன்னா இன்னும் குக் ஆகி சாதம் உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மெத்தடில் நீங்களும் பாஸ்மதி ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வரும். எந்த ஃப்ரைட் ரைஸாக செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் பாஸ்மதி ரைஸில் சாதம் வடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்கும், அப்படியே ஹோட்டல் ஸ்டைலாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.